திருச்சிற்றம்பலம். அரியலூர் மாவட்டம் சுற்றுலா தலமான வைத்தியநாத பெருமான் ஆலயம் திருமழபாடியில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் நாமக்கல் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் சுமார் 5 வாகனத்தில் 300 அடியார்களோட பயணம் செய்து இன்று 19/1 ஞாயிற்றுக்கிழமை நமது உழவார திருப்பணிக்குழு உழவாரம் செய்து கொண்டிருக்கிறோம். பெருமானின் பெரும் கருணையோடு எங்களது உழவார பணி அடியார்களின் பெரும் நோக்கத்தோடு மாதம் ஒரு முறை ஒவ்வொரு ஆலயத்தை தேர்ந்தெடுத்து மாதம் ஒரு உழவார பணி செய்து கொண்டிருக்கிறோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். இன்று திருமழபாடியில் முட்புதர்கள் மண்டியிருந்த எல்லா இடங்களையும் சுத்தமாக சுத்தம் செய்து இதற்கு எங்களுக்கு வழிகாட்டியாக இந்த ஆலயத்தின் ஈஓ மணிவேலனையா துணை இருந்தார். மற்றும் ஆலய நிர்வாகிகளும் ஆலய ஊழியர்களும் எங்களுக்கு உடனிருந்து பணியாற்றினார்கள். எங்களோடு இந்த உழவார பணியில் கலந்து கொண்ட அனைத்து அடியார் பெருமக்களும் குழந்தை செல்வங்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் கொஞ்சம் கூட தொய்வில்லாமல் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்டார்கள். இவர்கள் அனைவருக்கும் வைத்தியநாத பெருமானின் பெரும் கருணை பெற்று பேரானந்த வாழ்வு வாழ வேண்டும் என்று வைத்தியநாத பெருமானை திருவடி பணிந்து வேண்டிக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
பொன்னார் மேனியனே புலி தோளை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மேலிற் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இந்த பதிகம் இந்த ஆலயத்தில் பாடப்பெற்ற புண்ணிய ஆலயமாக இந்த ஆலயம் விளங்கி கொண்டிருக்கிறது. அடியார் பெருமக்கள் அனைவரும் 300 அடியார்களோடு திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு நாமக்கல் மாவட்டத்திலிருந்து இன்று வருகை தந்து இந்த உழவார திருப்பணியை இறைவனின் பெரும் கருணையோடு செய்து கொண்டிருக்கிறோம். போற்றிவோம் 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 திருச்சிற்றம்
நம சிவாய. நம சிவாய. நம சிவாய.
பணி செய்து கிடப்பது சிவத்தொண்டே
உயிர் தொண்டு.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.